ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் செல்வ பிள்ளையே, வெற்றி செய்தியோடு வாராகி தாய் உன் வீடு தேடி வந்துள்ளேன் தங்கமே. நிராகரித்து விடாதே என்னை தங்கமே. இன்னும் எதுவுமே நடக்கவில்லை தாயே. எப்போதுதான் நீங்கள் சொன்னபடி என் வாழ்க்கையில நல்லது நடக்கும்? இப்படிப்பட்ட கேள்விதானே உன் மனசுல இருக்கு. நான் இவ்வளவு கஷ்டப்படுறதை பார்த்துக்கிட்டும் நிம்மதி இல்லாம தவிக்கிறதை பார்த்துக்கிட்டும் இன்னும் உங்களுக்கு மனம் இறங்கவில்லையா தாயேன்னு நீ கேட்கிற கேள்வியானது என் காதில் விழாமல் இல்லை. உன்னை பாதுகாத்துக்கிட்டும் உன் மனசை ஆறுதல் படுத்திக்கிட்டும் இருக்கிற என்னை உன்னால் உணர முடியவில்லையா? உன்னுடைய கால நேரமும் உன் மனசுல அவ்வப்போது வருகிற எதிர்மறை எண்ணமும் தான் நான் உனக்காக செய்கிற எந்த விஷயத்தையுமே உன்னை உணர விட மாட்டேங்குது. அதனால்தான் நான் உனக்கு எதுவுமே செய்யலைன்னு நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். செல்வமே, இந்த உலகத்தில் நீ எந்த மூலையில் இருந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, உன்னை ஆறுதல் படுத்தி உன் கண்ணீரை துடைக்கிறது இந்த வாராகி தாயின் கைகள் தானே. நீ மனசு உடைஞ்சு போய் அழுதுகிட்டு ஆறுதல் தேடி தோள் சாய்கிறாயே, அங்க உன் தாய் நான் தானே இருக்கிறேன். இப்ப மனசை தேத்திக்கொள் தங்கமே. கர்மத்தின் தீவிரத்தால உனக்கு பல கெடுதல்களும் துக்கமும் இருள் சூழ்ந்த நாட்களும் வந்து சேர்ந்தது. இனி அப்படியெல்லாம் நடக்க விட மாட்டேன். இந்த தாய் உனக்கு வெளிச்சமாக இருந்து உன் வாழ்க்கை முழுவதையும் நான் நிம்மதிப்படுத்துவேன். கஷ்ட நிவர்த்தி வரப்போவதற்கான அடையாளமாகத்தான் இப்போது உன் வாழ்க்கையில பெரும் துன்பத்தை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். செல்வமே, நல்லது நடக்கிறதுக்கு முன்னாடி அளவு கடந்த கஷ்டம் வரத்தான் செய்யும். இப்போது புரிகிறதா? உனக்கான நல்லது நடத்துக்கிறதுக்காகத்தான் இவ்வளவு கஷ்டமும் உன்னை ஆட்கொண்டு துன்பம் மாட்டி படைக்குதுன்னு. பிரச்சனைகள், துக்கங்கள், சிக்கல்கள் எல்லாமே முடிந்து என் உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி பொங்கி வரப்போகுது. கவலைப்படாதே, கலங்காதே. உனக்கான விஷயத்தை, உன் வாழ்க்கையில அவசியமான விஷயத்தை நான் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். இந்த வாராகித்தாய் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். இது என் பிள்ளைக்கு வெற்றி செய்திதானே. இனிப்பார் எவ்வளவு மகிழ்ச்சியும் சந்தோஷம் வெற்றியுமாக உன் வாழ்க்கை அழகாக பூத்து குலுங்க போகுதுன்னு. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் நான் தரப்போகிறேன். மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். எல்லோரும் ஆச்சரியப்படும்படி உன் வாழ்க்கையை சிறக்க வாழ வைக்கப் போகிறேன், உயர்த்தப் போகிறேன். கண்மணியே, நான் வைத்த சோதனையில் பரீட்சையில் நீ ஜெயித்து விட்டாய்.
உனக்கான நிகழ்வு என்னை ஈர்த்து விட்டது. பொறுமை என்பது மிகப்பெரிய வெற்றியை தரும். உனது துயரங்களை முழுவதுமாக விலக்கப் போகிறேன். உனது பாரத்தை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். எப்போதும் எதற்காகவும் கலங்கக்கூடாது. உன் சோதனை காலத்தை நான் பார்த்துக் கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு. ஏன்னா நம்பிக்கை தானே வாழ்க்கை. உன் வாராகித்தாய் நான் இருக்கிறேன். நீ எதை வேண்டுமானாலும் இழக்கலாம். வழி கொடியதுதான். ஆனால் தன்னம்பிக்கையை மட்டும் எக்காரணம் கொண்டும் நீ இழக்கக்கூடாது. ஏன்னா வாழ்க்கை என்பது கடல் போலானது, மிகப்பெரியது. நீச்சலிட்டு வரத்தான் செய்யணும். கண்டிப்பாக நீச்சலிட்டு வரத்தான் செய்யணும் தங்கமே. ஒவ்வொரு கட்டத்தையும் ஆழமாக மூழ்கிவிட்டால் என்ன செய்வது? அதனால் ஒவ்வொரு கட்டத்தையும் ஆழமாக மூழ்கி விடாமல் இந்த வாராகி தாய் நான் காப்பாற்றுவேன். நினைப்பது எல்லாமே நடந்து விடாதுதான். ஆனால் நீ நினைக்காமல் எதுவுமே நடக்காது. இந்த வாராகி தாய் சொல்வது புரிகிறதா? அதை மட்டும் புரிஞ்சுக்கோ. சின்ன சின்ன விஷயங்களை பெரிதாக எடுக்காமல் மற்றவர்கள் மீது அதிகாரம் முயற்சி அதிகாரம் செலுத்த முயற்சி கூட எடுக்காது. எப்போதும் நீ பணிந்து போகவே கற்றுக்கொள். ஆனால் அடிமையாக இருக்கக்கூடாது. எல்லா திறமையும் சந்தோஷமும் உன்னை வந்து சேரும். எல்லா வலிமையும் எல்லா பலமும் உன்னிடம் வந்து சேரும். ஏன் இந்த தாய் உனக்கு சொல்றேன்னா, உனக்கு வலிமை இருந்தாலே போதும், நீ யாரையும் எதிர்பார்க்க மாட்டாய். உன் சக்தியால் முயற்சி எடுத்து எதையும் செய்து விடுவாய், சாதித்து விடுவாய். மற்றவருக்கு நீ தலைமையாக தலைவனாக இருக்க நினைத்தாலோ விரும்பினாலோ உன்னை சுற்றியுள்ள ஒவ்வொருவரிடமும் பகை, கோபம், பொறாமை ஏற்படுத்தி விடுவீர்கள். தேவையா இது? வேண்டாமே. நீ அனைவரின் முகத்திலும் ஒரு கருவியாக இருப்பதை மட்டும் தெரிஞ்சுக்கோ. உனக்கு எது சிறந்ததோ அதை நான் தெரிந்து கொண்டு உன்னை நிச்சயமாக வடிவமைப்பேன். அதற்கு ஏற்றார் போல் வாழ்க்கையில் நீ தைரியமாக இருப்பாய் என்று நம்புகிறேன். தைரியம் இருந்தால் இந்த வாராகி தாயை நினைச்சுக்கோ. தைரியம் வர வேண்டும். என் பிள்ளைக்கு தைரியம் நிச்சயமாக இருக்க வேண்டும். துணிச்சல் வரணும் தங்கமே. துணிவு அனைத்தையும் செய்துவிடும். துணிவு நல்லதை மட்டும்தான் செய்யும். உன்னை கண் இமை போல் காத்து வாழ்க்கையில் எல்லா வளங்களுடன் இந்த வாராகித்தாய் செழிக்க வைப்பேன். நீ நினைக்கும் எல்லாமே உன் கையில் வந்து சேரும் நேரம் வந்து விட்டது. இப்போ நீ உன் காரியத்தை தேவையான செயலை முயற்சியோடு செய்து பாரு. வெற்றி உனக்குத்தான். என்னை முழுவதுமாக நம்பு. நிச்சயம் கூடிய விரைவில் உன் காரியம் கைகூடும். எதிர்பார்க்காதவாறு உன் வாழ்க்கை வசந்த காலமாக மாற எல்லாமே நான் செய்ய போகிறேன். செல்வமே, இப்போ நீ உன் செயலை உன் காரியத்தை தேவையான முயற்சியோடு செய்துதான் பாரேன். வெற்றி உனக்குத்தான். என்னை முழுவதுமாக நம்பு.
இந்த வாராகித்தாய் எனக்கு அத்தனையும் செய்து கொடுப்பாள் என்று நம்பு. நிச்சயம் கூடிய விரைவில் உன் காரியம் கைகூடும். எதிர்பார்க்காதவாறு உன் வாழ்க்கை வசந்த காலமாக மாற உனக்கு இந்த தாய் எல்லாமே நான் செய்ய போகிறேன். அன்பை ஏங்கி நிற்கும் உன் மனநிலையை மாற்றி உன் அன்பிற்கு மற்றவர்களை தேடி வரச் செய்ய போகிறேன். பொறுத்திருந்து பார். உன் மனதால் என்றும் எல்லோருக்கும் நல்லது நினைக்கும் குணத்தை உனக்கு நான் அதிகப்படுத்துவேன். இப்போது உன் வாழ்க்கை நிச்சயம் அற்பு அர்த்தமுடையதாக மாறும். இந்த வாராகி தாயை நம்புகிறாய்தானே? நீ இதுவரைக்கும் கவ கனவுலையும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். உன் வலிகளையும் பிரச்சனைகளையும் மறந்துவிடுது. கெட்டது எப்போதுமே கடந்து போய்விடும். நல்லது எப்போதுமே உன்கிட்ட நிலைச்சு நிற்கும். திரும்பவும் சொல்கிறேன், இந்த வாராகித்தாய் சொல்வதை கேள். கெட்டது எப்போதுமே கடந்து போய்விடும். நல்லது எப்போதுமே உன்கிட்ட நிலைத்து நிற்கும். உன் பயமும் கவலையும் தேவையில்லாத விஷயங்கள். கவலையை விட்டுவிடு. இந்த வாராகி தாயின் அருளோடு இன்றோடு உன் கவலைகள் எல்லாம் விலகி இனி வரும் விடியல் அனைத்தும் உனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக கிடைக்கத்தான் போகிறது. அதன் மூலமாக உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறி உன் குடும்பம் தொழில்னு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நீ செழிப்போடு வாழப்போகிறாய், வளமோடு வாழப்போகிறாய். எப்போது தாயே இந்த சூழ்நிலையிலிருந்து மாறி வருவேன்? எனக்கு எப்போதான் நல்லது நடக்கும்? நீங்க சொல்ற மாதிரி எப்போ நிம்மதியாக வாழ்வேன்? என் வாழ்க்கையில எதுவுமே மாறலைங்கிறதை நீ நினைச்சா எல்லா விஷயங்களுமே நிச்சயமாக மாறிவிடும் தங்கமே. உன் நேர்மையான சுயநலம் அல்லாத பிரார்த்தனைக்காகவே ஆரோக்கியமான சக்தியை இந்த வாராகித்தாய் நான் உனக்கு கொடுக்க போகிறேன். அதனால் உன் வாழ்க்கையில பல அற்புதங்கள் நடக்கப் போகுது. நம்பிக்கை மட்டும்தான் உனது நம்பிக்கையாகவே இருக்க வேண்டும். உனக்கு நல்லது நிச்சயமாக நடக்கும். நீ நினைச்சது நிச்சயமாக நடக்கும்னு நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா தடைகளையும் நீக்கி உனக்கு தேவையானதை கொடுத்து நிலையான ஆரோக்கியத்தையும் நிறைவான செல்வத்தையும் அளவில்லாத இன்பத்தையும் மற்றற்ற மகிழ்ச்சியும் உன் வாழ்க்கையில கொண்டு வந்து இந்த வாராகித்தாய் சேர்க்கப் போகிறேன். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.